ரெட் லேபிள் தயாரிப்பாளர் லெனின் இப்போ லெனின் ரெட்டு ஓகே லெனினுக்கும் ரெட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது லெனினுக்கும் ரெட் லேபிளுக்கும் சம்மந்தம் இருக்குது நான் யோ ஏன்டாது ஓகே சிவப்புக்கு ஓகே லெனின் ஓகே அப்புறம் அவங்களே சொல்லு ஒரு முத்திரை குத்திட்டாங்க எனக்கும் ரெட் டேப்பு சம்மந்தம் இல்லை ரெட் லேபுளுக்கும் எலக்ஷனும் சம்மந்தம் இருக்குது அந்த எலெக்ஷன் முத்துட்டே குற்றிட்டாரு அதுவும் ஊற்றுக்க வேண்டியது தான் எப்படி டெனினுக்கும் ரெட்டுக்கும் எப்படி சம்மந்தம் இருக்கோ இந்த மாதிரி ரெட் லேபிளுக்கும் எலெக்ஷனுக்கும் ஃபுல்லாக சம்மந்தம் ஆகிப்போச்சு அது இல்லாமல் எலெக்ஷன் நடக்காது இப்போ ஆனால் ரொம்ப யோசிச்சு தான் டைட்டில் வச்சுருக்காங்க இயக்குனர் வினோத் சார் வாழ்த்துட்டார் சார் ஆமாம் ட்ரெயில் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஹீரோ புதுசு மாதிரியே இது ஒரு ஃபிலிம்ட்டு தெரியல ஆமாம் கேஷுவலாக அடிச்சிட்டு போய்ட்டு இருக்காரு ஒரு அழகான கதாநாயகி நாயகி அஸ்வின் நல்லா பண்ணியிருக்கீங்க ஜோடி ஜோடி நல்லா நல்லாயிருக்கு அது முக்கியம் இல்லை ஆமாம் ஆ அவங்க ஹீரோ நீங்கள் என்ன நம்மளும் ஒம்பில் வாட்டி இருக்குன்னே ஆள் வருவாங்க லெனினுக்கும் அஸ்வினுக்கும் ஜோடி பொறுத்த நல்லா நல்லாயிருக்கு ஆமாம் இப்படி கமல் ஸ்ரீதேவி ரஜினி ஸ்ரீ மாதிரி அஸ் லெனின் அஸ்வின் ஜோடி பொறுத்த நல்லா இருக்கு தொடரட்டும் ஜோடி தொடரட்டும் படங்களும் தொடர்ந்து எடுங்க ரெட் லேபிள் ஆயிரப்பட்டு கேட்டேன் என்ன என்ன தான் படம்ட்டு கதையை சொல்லவே மாட்டேங்கிறார் மலுப்புறார் அப்படியே ஆமாம் இல்லை சார் ஒரு கால கல்லூரி ஸ்டோரி அப்படின்னாரு காதல் கதையா அப்படின்னா இல்லை சார் அதில் எலெக்ஷன் சம்மந்தப்பட்டது உங்களுக்குள்ள அரசியல் கதையா அதுவும் இல்லை சார் ஒரு திருளார் என்னதான் கதை ஆ எலெக்ஷன் கதையும் இல்லை கல்லூரி கதையும் இல்லை காதல் கதையும் இல்லை அப்படியே ஓட்டு சஸ்பென்ஸை ரொம்ப மெயின்டைன் பண்ணுறாரு டைம் சரியாயிருச்சாப்போ ராகு காலம் மாதிரி வெளியே போய்ட்டு போயிட்டேன் ஒரு இடையில இரு நிமிஷம் ஏதோ ஓர சரியில் உள்ள இருக்கு அந்த ஓரையில் மேடை இருக்கக்கூடாது உள்ள இருக்கு வெளியே போய் டைம் பார்த்தா இருக்கு ஓகே இப்போ குருவரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு மட்டும் திரும்பி உக்காந்துட்டார் இதுக்குமா டைம் பார்ப்பாங்க மேடையில் இருக்கிறதுக்குலாம் இப்போ கட்டி வச்சு இதுக்கு போகிறதுக்கும் ஓர தேவை வேண்டிய இருக்கு நமக்குலாம் பாத்ரூம் தான் வேணும் அவர் ஓர பார்த்து போவார் ஓகே ஓரம் போயிட்டார் ஓகே டைம் நல்லா இருக்கு நீ வந்து உட்காந்து டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு திரும்ப இந்த பாருங்க இந்த இந்த ஓர இல்ல மறந்து போச்சு ஆ ஜோடி பொறுத்தவங்கள இருந்தது நம்ம ரைட்ரு பார்த்துக்கணும் சார் நல்ல விஷயம் சொன்னார் ரொம்ப காலத்துக்கு முன்னே நடந்தது சார் அது இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்கு இல்லைன்னு சார் மூலியமாக அப்போ ஏவிஎம் ஜெமினி தேர் தேவியூம்ஸ் மாடர்ன் தியேட்டர்ஸ் அந்த காலகட்டத்தில் முதல்ல அந்த கம்பெனி கதையை முடிவுண்ணுவாங்க கதையை முடிவுனதுக்கு அப்புறம்தான் இந்த கதையை யார் இயக்குனர் நல்லா இருக்கும் அப்படின்னு இயக்குனர் இயக்குநரை முடிவு பண்ணுவாங்க அப்புறம் இந்த கதைக்கு எந்த கதாநாயகன் கட்டாக இருப்பார் அப்படின்னு அப்புறம் கதாநாயகன் பண்ணுவாங்க இது ஆரோக்கியமான சினிமா போய்கிடுச்சு ஏன்னா படத்துக்கு கதை தான் முக்கியம் கதை தான் ஹீரோ கதை தான் கதாநாயகி தான் இயக்குனர் கதை தான் முக்கியம் அப்போ ஆரம்பத்தில் எல்லாம் அப்படியே கரெக்டாக இருந்துச்சு அப்புறம் பார்த்தா ஸ்ரீதர் கே பாலச்சந்தர் சார் டிஆர் பாக்யராஜ் சார் இப்போல்லாம் வந்ததுக்கப்புறம் டைரக்டரே கதை திரைக்கதே வசனம் தான் ஒரு முழுமையாக இருக்குமா தோணுச்சு அதுக்கப்புறம் ஏற்கட்ட கதை கேட்பாங்க கதை பிடிச்சிருந்தா அந்த கதைக்கு யார் ஹீரோ பிரபுங்களா இருக்குமா ஸ்ரீ கார்த்திகனாக இருப்பாரா சத்யராஜனாக இருப்பாரா அந்த காலகட்டத்தில் விட்டுருந்துச்சு அப்புறம் இருக்கீரோ முடிவு பண்ணுவாங்க அது ஆரோக்கியமாக போய்கிட்டு இருந்துச்சு அந்த எல்லாம் நல்ல படம்லாம் கரெக்டாக அமைஞ்சது இப்போது கதையை வந்து க தேவைப்பாளரும் முடிவுன்றதில்ல கதை முடிவுண்ட காலமாக போச்சு அதுக்காரம்பி போயிட்டுருக்கு இந்த காலகட்டத்தில் நான் வந்து தயாரிப்பாளராக லைனி சார் நான் பாராட்டுறேன் ஒரு படத்துக்கு கதை தான் முக்கியம் முதல்ல கதையை முடிவு பண்ணுவோம் அப்படி கதையை தேடி இருக்காரு அப்போ பொன் பார்த்துமே சார்ட்ட கூப்பிட்டு கதை கேட்டிருக்காரு கதை பிடிச்சிருக்கு லைன் பிடிக்கல கதையே பிடிச்சிருக்கு கதையை ஃபுல்லாக பண்ணி ஃபுல்லாக ரெடி பண்ணதுக்கப்புறம் அப்போ இந்த கதைக்கு ஒரு நல்ல இயக்குனராக சரியான இயக்குனராக போடுவோம் அப்படி அப்புறம்தான் இயக்குனர் வினோத்தை முடிவு பண்ணியிருக்காங்க இதில் அவர் படம் நல்லா வந்திருக்குங்கிறதுக்கான நம்பிக்கை எடுக்கலாம் ஒரு கதை தான் முக்கியம் அப்போ கதையை அதுக்கப்புறம் டேரக்டர் முடிவு பண்ணி இந்த கதைக்கு நம்ம கரெக்டாக இருப்போம்மா ஹீரோ கரெக்டாக இருப்போமா காலேஜ் ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்குது அதில் கொஞ்சம் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு மாற்றம் பண்ணி ஒரு இந்த லேபிள் முறையாக எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறதுக்கு பொன்பச்சி சொன்ன உதாரணம் அடுத்து இந்த படத்தில் அவர் என்ன சொரந்தில் என்னென்னமோ நடிகர் நடிகை வேல் நடிகர் திலகம் உலக நாயகன் எல்லாம் சொல்கிறாங்க இப்போ ஒரு நடிகர் உருவாகிட்டு இருக்காரு அவருக்கு பட்டத்தை தேட வேண்டியிருக்கு இப்போ என்ன பட்டலாம் பட்டோம்ட்டு கோவை திலகம் வைக்கலாமா உலக உலக நாய் டைட்டில் விட்டு வச்சாச்சு அப்போ அது விட்டு கொடுத்துட்டாரு அது கூட வச்சுக்கலாம் எங்கள் சங்க தலைவர் அது உதயகுமார் நடிகர் உதயகுமார் அவர்கள் இன்றைக்கி வந்து நடிகராக உட்காந்துருக்காரு ட்ரெயினில் பார்க்கும்போது அந்த கெட்டப் சூப்பர் ரஜினி கூட உள்ள சீடாக சீடு குடிச்சி பார்க்கல ஏன்னா அவரை கொஞ்சம் சீரஸை குடிப்பார் ரொம்ப தெனாகப்பட்டா அப்படியே கேச சாஞ்சிட்டு அப்படியே வானத்துக்கு ஊர்ல அது புகையை புகைய புகையை மேலே வானத்துக்கு விடுறாரு ஆமாம் ஒரு நல்ல நடிகர் உருவாகிட்டு இருக்காரு சார் எங்கள் ஆல்ட் வேலை வாங்கியிருக்கிய அவருக்கு வேலை வந்து சாதாரண விஷயம் இல்லை நல்ல வேலை வாங்கிக்கிறேன் நம்ம பொன் பாத்திங்க சொன்ன ஒரு விஷயம் சொன்னார் ஒரு நடிகர் நடிகர் கதை கேட்டோம் கமிட் ஆகிட்டோம் ஓகே ஒரு நடிகர் கமிட்ட கதை பிடிச்சி கமிட் ஆகிட்டா அந்த இயக்குநர்கிட்ட ஃப்ரீடம் விட்டணும் நம்புனா அது நடிக்கணும் நம்பிக்கையிலேயே நடிக்கக்கூடாது அப்போ நீ கதையை கேட்டுட்டு நம்பி உள்ளே போயிட்டா அவனை போட்டு டார்ச் கொடுக்காது டேட்டோ டார்ச் பண்ணக்கூடாது அதை மாற்று இதை மாற்று ஏன் இப்படி ஷார்ட்டிங் இங்கேயே வைக்கிற கேமரா அங்கேயே வைக்கிற இது வந்து இயக்குற சித்திரவதை பண்ணுறது சித்திரவத பண்ணுறது கதை பிடிச்ச நடிக்க பிடிக்க நடிக்காது எவ்வளோ தானே உதயகுமார் சார் கதை கேட்டிருக்காரு பிடிச்சி போச்சு படம் முடிகிற வரைக்கும் ஒன்றுமே சொல்லலை சமத்தான நடிக்கிறவர் ஒன்று ஒன்று அப்பப்போ கேட்டால் இது வேற அது நடிக்க வளர்ந்து வளர்ந்து வந்துக்கி இருக்கோம் அப்படின்னு அது ஒன்று இருக்குது ஃபுல் விட்டார் படம் பார்த்துருக்காரு படம் பார்த்துட்டு அவரோட கருத்து இப்படி மாற்றிக்கலாமா மாற்றலை மாற்றிக்கலாமா ஓகே அவர் சொல்கிற மாற்றம் இயக்குநருக்கும் கதாசிரியருக்கும் உடன்பட்டுருக்கு அப்போ சொன்ன மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்போ சொன்ன விஷயம் சரி அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி மேடையில் ஓப்பனாக சொல்கிறார் கதாசிரியர் ஒரு நடிகர் வந்து இதான் கதை சொல்லலாம் ஷூட்டிங்லேயே சொல்லும்போது ரொம்ப இயக்குநருக்கு வந்து பெரிய தலைவலி ஆகிடும் குழப்பம் உண்டாயிடும் குழப்பம் உண்டாச்சுன்னா அது படத்தில் தெரிஞ்சுப்போம் போகும் அப்போ கரெக்டாக எங்கள் எங்கள் நடிகர் கரெக்டாக படம் முடிஞ்சு அதுதான் அனுபவம் அதான் சார் கொண்ட பார்த்துமே சார் அனுபவம் சில போய் பக்கத்தில் வச்சுக்கணும் நம்ம அது சில யூஸ் ஆகும் அதனால வளர வர இயக்குநர்லாம் உதயகுசக கூட நடிக்க வைங்க அப்படியே அவர் கருத்து கொஞ்சம் கேட்டுருக்குங்க இன்னொன்று அவர் முடிவு பண்ணிட்டார் ஏன்னா இப்போ எலெக்ஷன் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு அஞ்சாயிரம் படத்தில் நடித்து ஒரு ஃபேஸ் விலை உண்டாக்கிட்டு ஃபேஷனை போச்சு ஒரு ஃபேஸ் விலை உண்டாக்கிட்டு அப்புறம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதா இல்லை இப்போ ஏதாவது கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறதாங்கிறது அடுத்த விஷயம் நடிக்கிறது அதுக்கு தான் தவிர ஒன்றும் இல்லை அவர் இன்னும் சம்பாதிக்கணும் அவசியமே இல்லை இந்த எலெக்ஷன் முன்னாடி அஞ்சாறு வருடம் அடித்து ஒரு ஃபேஸ் உண்டாக்கிட்டு அப்படி பொது போய் ஓட்டு கேட்கணும் என்ன அதான் என்ன தலைவரை ஓகே இங்கே சங்கத்தில் ஓட்டு கெட்டு போட்டு ஓட்டு கேட்டு போர் வெடிச்சு போச்சவருக்கு என்ன நீ மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கணும் அதில் அப்புறம் அந்த படத்தில் மிஸ்டர் கைலாஷ் மேனன் தமிழ்நாட்டில் தான் நம்ம வந்து கைலாஷ் மேனன் சொல்லலாம் சமீரா ரெட்டி சொல்லலாம் ராவு எல்லாம் சொல்லலாம் நம்ம நாட்டில் உள்ள ஜாதி தமிழ்நாட்டில் ஜாதி சொல்ல முடியாது எங்கேயா நம்ம ஒரு பதினாப்பு ஒரு பேரை சொல்லி அட்மினிஸ்ட்ரேட்டரு ரமேஷ் பன்னியும் சொல்ல முடியாது வினோத் தேவர்னு சொல்ல முடியாது ஏன்னா இருக்குன்னா அப்போ மலையாளத்தில் அது கேஷலாக இருக்குது மேனன் அங்கே போதும் இங்கே ரெட்டி ஆந்திராவில் அது தப்பாகவே தெரில இங்கே தப்பாக ஏன் தெரியுதுன்னா இங்கே ஜாதிகரி ஆட்டி படைக்குது ஜாதிகி இருக்கிறனால தான் ஒருத்தன் ஜாதி பேரை வச்சாலே இங்கே பிரச்சனையாக இருக்குது இல்லைங்க கைலாஷ் மன்னன் வந்திருக்காரா ஓகே வாழ்த்துக்கள் வாழ்த்து வாழ்த்துக்கள் நாங்கள் உங்களை இங்கே சொல்லுவோம் நாங்கள் உங்களுக்கு வந்து பெருமைப்புறோம் கைலாஷ் மன்னன் வாழ்த்துக்கள் பாட்டெலாம் நல்லா இருந்துச்சு முக்கியமாக ஏன் சின்மகி மேடம் இல்லை பாட்டியாங்களில் பாட்டு ஆமாம் என்ன வரி என்ன இந்த கோயம்புத்தூர் குசுமல்ல இந்த கோயம்புத்தூர் குசுமக்கிட்ட இது தான் நல்லா பாடியிருந்தாங்க இந்த படத்தை டைரக்டர் யாருன்னு தெரிஞ்சேன் பாடினாங்களா அதுவும் கேள்வி இருக்குல்ல தெரிஞ்சுமா அவங்களுக்கு தெரியும் சின்ன படங்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது வியாபாரமாகறது பெரிய விஷயமாக இருக்குது இந்த நேரத்தில் அந்த படத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அந்த வியாபாரத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி அது ரொம்ப கருத்து ஒரு பாடகி அப்படிங்கும்போது சுச்சுவேஷன் கேட்பாங்க இந்த பாட மாட்டேன்னா ஓகே வரிகள் நல்லா இல்லை வார்த்தை நல்லா இல்லை அப்படின்னா படிக்கணும் தெரிஞ்சவங்கள அவாய்ட் பண்ணிடலாம் இல்லை தெரியாமல் படிட்டேன் பொருள் தெரியாமல் படிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் ஒரு படத்துக்கு கேப்டன் இயக்குனர் அவன் தான் முழுமையாக முழுமையானவன் படத்தை உருவாக்குறவங்க இயக்குனர் தான் இந்த இயக்குனருக்கும் தெரியாமல் பாடிட்டேன் அப்படின்னா அந்த இயக்குனருக்கு எவ்வளோ அவமப்படுத்துகிற மாதிரி எவ்வளோ மன உளைச்சு உண்டாயிருக்கும் இந்த இயக்கு தெரிஞ்சு நான் பாடியிருக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு இயக்குனர் குறிப்பிட்டு நீங்கள் எப்படி தாக்க போச்சு இது வந்து மோகன்ஜிக்கு மட்டும் இல்லை தமிழ் உள்ள ஒவ்வொரு இயக்குனருக்குமே அவமானது நீங்க நீங்கள் எல்லாருக்குமே நீங்கள் அவமப்படுத்த மாதிரி தான் நீங்கள் அந்த படத்தில் பாடினதுக்காக மன்னிப்பு கேட்கக்கூடாது இந்த இயக்குனர் தெரிஞ்சுதான் பாடிக்கணும்னு சொன்னீங்களே அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் கேட்க நீங்கள் ஈஷாலாம் ஒருத்தர் நீமப்படுத்தி போயிட முடியாது ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஒருத்தன் கதையை சொல்லி பிடிச்ச பிடிச்ச அதை முடித்து உயிர் போகுதுங்க இங்கே ஒரு இயக்குநருக்கும் ஈஸியாக வந்து எப்படி இயக்குனர் ஆபப்படுத்தி நீங்கள் நீங்கள் தான் பாட்டு ஜானகி மேடம் சுசில மேடத்திற்கெலாம் அங்கே யாரும் ஒரு பிரிக்கின பாடலுக்கு உருவாக முடியாதுங்க தமிழ் ஜானகி கூட எவ்வளோ எவ்வளோ ஒரு பாட இவங்க நேற்று ராத்திரி அம்மா பாடினாங்க அது எத்தனை நல்ல அற்புத பாடலாம் பாடியிருக்காங்க அந்த படம் பாடலாம் அவங்களுக்கு என்ன ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்குநரையோ தயாரிப்பாளையோ சொல்லி அவமப்படுத்துறதுக்கு யாருங்க உரிமை இல்லை இந்த படத்தை பாட்டு நல்லா பாடியிருக்காங்க ரசிக்கிறோம் நீங்கள் பாடி பாடுங்க தொடர்ந்து பாடுங்க ஏற்கனவே உங்களுக்கு தடை தடையின்னே சொன்னீங்க இப்போ அது எதுவும் இல்லை இல்லை உங்கள் திறமை நெரிச்சு பாட்டு போங்க உங்களுக்கு சுச்சுவேஷன் கேளுங்கள் பாட்டில் பா ஒரு பாட்டை பல படித்து பாருங்க பிடிச்சிருந்தால் பாடுங்க இல்லைனா போங்க பாடி முடிச்சுட்டு சம்பளமும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் அவங்க வியாபார டயத்தில் போய் ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாங்க இந்த படத்தில் அவங்க சந்தோஷம் தான் இந்த படம் பாட்டு நல்ல ஹிட் ஆகும் கிரெடிட்லேபிள் லெலின் சார் ரொம்ப ஒரு நம்பிக்கையோடு ஒரு கதையை நம்பி ஒரு நல்ல இயக்குநரை நம்பி ஒரு நல்ல படம் எடுத்திருக்கிறாரு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் லெலின் அவர் தொடர்ந்து நீங்கள் கடற்படம் பண்ணுவீங்க உங்கள்கிட்ட அந்த ஒரு அது கடைசி இருக்குது உங்களுக்கு ஆமாம் இந்த படம் வந்து விட்டு அடியே வாழ்த்துக்கு நன்றி வணக்கம்